என்னம்மா குட்டிக்கு என்னம்மா வேணும்? குட்டி என்னடா வாய்க்குள்ளேயே பேசுற? குட்டி என்னம்மா ரொம்ப டிசப்பாயிண்டடாக பேசுறீங்களே, ஏம்மா செல்லம்? ஆ என்னடி புட்டோ பாவனமா என் செல்லம் சாப்பிடவே இல்லை என்ன நீ? குட்டி நீ சாப்பிட்டியா சாப்பிடலையாடா? சலிப்பாதான் பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு மரியாதை கிடையாது வயசுல பெரிய பொண்ணுக்கு. நான் உன்னோட வயசுல மூத்தவடா குட்டி. உன்னோட வயசுல பெரிய பொண்ணு தெரியுமாடா உனக்கு? என்னடா பேசும்போது கொட்டாய் விட்டு என்னை அலட்சியப்படுத்துற? வாய பாரு குட்டிம்மா. குட்டி பாப்பாவுக்கு பசிக்குதா? எப்பவுமே பசியில தான் இருப்பீங்க என்ன? ம் சொல்ல குட்டி. ஏன்டா பையா வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கரமாக பேசினேடா, இப்போ வாயே திறக்க மாட்டேங்கியடா. ம் என்னடா அர்த்தம் அதுக்கு? ஆ குட்டி சொல்கிறா சொல்லிட்டியா? ஏன்டா நான் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்தா என்னடா அர்த்தம்? நீ என் உனக்கு என் கூட பேச பிடிக்கலன்னு அர்த்தம் என்னமா? பாடுறா தங்கம். குட்டி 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 குட்டிமா பாடுறா. வா திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்க. காட்ட மாட்டியா? வாடா குரங்கு பையா. ஏய் என்னடா என் செல்லம் இவ்வளோ அழகாக பேசுகிற குழந்தை எங்கேயாவது இருக்குமா? சொல்லு சொல்கிறா. ஏன்னா குட்டி ஏ என்னடா பேசுகிற? ம் சொல்கிறா. போடா குண்டு போயில இங்கேருந்து வந்தா பேசுவேடா குட்டி. ஏன்னா அங்கேருந்து வந்தாலும் பேச மாட்டேங்க, உன் இஷ்டத்துக்கு தான் பேசுவேனடா. ஏன்னா என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியாடா பையா. இங்கே பாருமா, இப்போ கூட நான் வரும்போது பேசினாலம்மா அமைதியாயிட்டு.
ஏண்டா குட்டி, இதை கண்டென்ட் குடுறா, பேசுறா. குட்டி குட்டி குரங்கு எல்லாம் பேசுடி. தங்கம் தங்கம், ஏன்னா என்னை ப்ராங்க் பண்ணுறியாடா நீ? ப்ராங்க் தானே பண்ணுற? டேய் எந்திரடா, தூங்காத. ரொம்ப மோசம்டா நீ.